போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி 10 முதல் திரையரங்குகளில்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அடைய செய்தது. இந்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியான ஞானசேகரன் என்பவனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்த விவகாரம் தமிழகத்தில் ஆறாத வடுவாக மாறியுள்ள நிலையில் puducherry பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. puducherry காலாப்பட்டில் puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு இளநிலை, முதுநிலை என பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 2700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு வடமாநிலத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியிருந்து முதலாம் ஆண்டு பொறியியல் படித்து வருகிறார். இந்த மாணவி இதே கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர் ஒருவரை காதலித்து வந்துள்ளார். கடந்த 12ஆம் தேதி விடுமுறை என்பதால் இருவரும் கல்லூரி வளாகத்தில் உள்ள அடர்ந்த பகுதியில் தனிமையில் பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு திடீரென வந்த 3 பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்த ஜோடியிடம் தகராறு செய்துள்ளது. இதனை தட்டி கேட்ட அந்த மாணவரை அந்த கும்பல் சரமாரியாக தாக்கியுள்ளது. பின்னர் அங்கிருந்த மாணவியை 3 பேரும் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அலறி துடித்த மாணவி அங்கிருந்து தப்பியோட முயன்றுள்ளார். ஆனால் அந்த மாணவியை மீண்டும் துரத்தி பிடித்ததோடு அவரை சரமாரியாக தாக்கி கூட்டு பாலியல் வன்கொடுமை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இதை சுதாரித்துக் கொண்ட மாணவி உடனே கத்தி கூச்சலிடவே பயந்து போன அந்த கும்பல் அவரை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. இதில் உடல் முழுவதும் படுகாயமடைந்த மாணவி கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பாதிக்கப்பட்டவர் வடமாநில மாணவி என்பதால் காவல்துறைக்கு செல்ல பயந்து பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் நடந்த சம்பவங்கள் தொடர்பாக புகார் அளித்துள்ளார். இந்த விவகாரம் வெளியே வந்தால் பல்கலைக்கழகத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என்பதால் இந்த சம்பவத்தை மூடி மறைத்துள்ளதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்தவர்களில் 2 பேர் puducherry அருகே உள்ள காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் மற்றொருவர் வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரம் தெரிந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களின் நெருக்கடியால் பல்கலைக்கழகம் சார்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. போலீசார் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது puducherry பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய தற்காலிக ஊழியர் என தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மற்ற நபர்களையும் கண்டறிந்து கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.